அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த ரமலான் பொழுதுகளில் மிக அருமையான படிப்பினைகளை அல்லாஹ் நிறைய தந்துட்டுருக்கிறான். அவற்றை கொண்டு நாம் சொர்க்கத்தை அடைபவர்களாக, புத்திசாலியான அழகிய வியாபாரத்தை அல்லாஹ்வோடு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தரட்டும். குப்பை எல்லாத்தையும் கூட்டி குமிச்சிட்டு பசியாற்றுவோம் சமையல் கூடத்தில். இந்த குப்பையை இங்கே கூட்டி குமிச்சு இந்த இடத்த தூய்மைப்படுத்துகிறோம். நம்முடைய உள்ளத்திலிருந்து என்ன குப்பையை தூக்கி போட்டிருக்கோம் இந்த முதல் பத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்கிறக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் பதிலளிக்கிறேன் அப்படின்னு வாக்கு தந்திருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வீடியோவுக்கான கமெண்ட்ஸ், மனிதர்கள் மீது இருந்த அளவு கடந்த பாசத்தை இந்த குர்ஆன் மூலம் வெளியே அகற்றிவிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு ஒரு சகோதரி. எது ஒன்றுமே அளவு கடந்துருச்சு அப்படின்னா அது பாய்சன் தான். ஆனால் பாசத்தை அப்படி நம்மளால் அளவோடு வைக்கிறது அப்படிங்கிறதுல நம்ம ஏமாந்துருவோம். அளவு கடந்து அப்படின்னு ஏன் சொல்ல வேண்டி வருதுன்னா, அங்கே நிறைய பெயின் வந்திருக்கும், நிறைய பிரச்சனை வந்திருக்கும். அப்போ அந்த அளவு கடந்த பாசத்தை நான் வெளியேற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல இருந்து, அல்ஹம்துலில்லான்னு அவங்க சொல்கிறதுல இருந்து, அவங்களோட பிரச்சனையிலேருந்து நிச்சயமாக வெளிவந்துட்டுருக்காங்க அப்படின்னு நம்புவோம். அளவு கடந்த பாசம் தான் இருக்கிறதுலே பெரிய பாய்சன். அந்த அளவு கடந்த பாசம் என்னவாயிரும் அப்படின்னா பற்றாக மாறிடும், வித் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு மாறிடும். எதிர்பார்ப்போடு இருக்கிற எந்த ஒரு விஷயமுமே நமக்கு பெரிய நோவினைகளை தரும். அதுவும் பாசம்ங்கிறதுல சொல்ல வேண்டியதில்லை. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அதனால தான் பற்றை கடந்து வாங்க, இந்த உலகத்தின் மீது இருக்கிற பற்றை கடந்து வாங்க, இந்த உலகத்தை ஒரு பாதையை கடப்பது மாதிரி, ஒரு சாலையை கடக்கிற மாதிரி இந்த உலகத்தை கடந்து வாங்க அப்படின்னு நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பிச்சு தர்றாங்க. அந்த விஷயத்தை நோக்கி நகர்றதுல சகோதரிக்கு என் வாழ்த்துக்கள். சோதனை வரும்போது எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு சகோதரர் எழுதியிருக்காங்க. நிச்சயமாக சோதனை வரும்போது எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறது தற்கொலை உள்ளிட்ட முயற்சிகள், ரொம்ப சோர்ந்து போய் மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுறது, அதனால பல வியாதிகளுக்கு ஆளாயிடுறது, மனநலம் பாதிக்கப்படுறது. எக்ஸ்ட்ரீம்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா மனநலம் பாதிக்கப்பட்டுரும், மூளை பாதிக்கப்பட்டுரும். அப்போ மூளையினுடைய இயக்கமே தடைப்படக்கூடிய அளவுக்கு மன அழுத்தம் வரும். இப்போ சோதனைகள் வரும்போது எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம்தான் உள்ளத்தினுடைய குப்பைகளை வெளியேற்றுவதற்கு. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க, சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க, என்கிட்ட பேசணும்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் குப்பை என்று எண்ணியதை எல்லாம் தூக்கி போட்டாச்சு, அதனால் ஏற்பட்ட காயங்களை ஆற்ற காலத்தின் கைகளில் தான் இருக்கிறது அப்படின்னு செய்தி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். குப்பைன்னு தெரியாம அந்த குப்பைகளோடையே இருந்திருக்கமே, குப்பை என்று தெரிந்த பிறகு அவற்றுக்கெல்லாம் குட் பை சொன்னமே, மாஷா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான். அப்போ அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. அந்த காயங்கள் ஆறுறதுக்கு காலம் ஆகும். நிச்சயமாக குர்ஆன் அதற்கு அருமருந்து. அதனுடைய தெளிவும் அதனுடைய விளக்கமும் நமக்கு தெரியும் போது நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆனுக்கான விளக்கங்களை நமக்கு சொல்லித்தர தஃசீர்களை நாம் படிக்கிற போது அது ஒரு பெரிய அருமருந்து. கண்டிப்பாக தூக்கி போட்டாச்சுன்னு சொன்னதுல பெரிய சந்தோஷம். மாஷா அல்லாஹ். நீங்கள் என்னுடைய தாய்க்கு சமம் அப்படின்னு ஒரு சகோதரர் எழுதியிருக்காங்க. மகனேன்னு தான் சொல்லணுமோ? சந்தோஷம். உங்களோட துவாக்களுக்கு நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வை நெருங்க முயற்சிக்கிறேன். மனிதர்களை சார்ந்து இல்லாமல் அல்லாஹ்வையே சார்ந்து இருக்க ஆசை கொண்டுள்ளேன். அதற்காக முயற்சி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மனிதர்களை சார்ந்து இருப்பது அப்படிங்கிறது சாதாரணமானவர்கள் அவங்களோட லைஃப் ஸ்டைல். எல்லாவற்றுக்குமே இறைவனை சார்ந்திருப்பது அப்படிங்கிறது இறை நேசர்களுடைய லைஃப் ஸ்டைல். எல்லாத்துக்குமே ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் எல்லா விஷயங்களுக்குமே அல்லாஹ்வையே சார்ந்திருப்பது அப்படிங்கிறது அது அவ்வளவு சாதாரணமாக நமக்கு கிடைச்சிருமா? அப்படி அல்லாஹ்வை சார்ந்திருந்துட்டோம்னா நம்ம இறைநேசர் ஆயிடுவோமே. அந்த முயற்சியில் இருக்கிற உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், துவாக்கள். அப்படி இருக்கிறது தான் இருக்கிறதுலே உள்ளத்தில் இருக்க குப்பையை தூக்கி போடுறதுக்கான ஆகச்சிறந்த வழி. எல்லாத்துக்கும் மனிதர்களை சார்ந்து இருக்கும்போது உள்ளத்தில் குப்பை தேங்கிக்கிட்டே இருக்கும். நமக்கே அது தெரியாது. அல்லாஹ்வை சார்ந்திருக்கும் போது அது நிச்சயமாக மாறும். மாஷா அல்லாஹ். உறவுகளோடு வாழணும்னு நினச்சேன். அவங்க எனக்கு மனக்கவலையத்தான் தர்றாங்க. எனக்காக துவா செய்யுங்க, உங்களை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு ஒரு சகோதரி எழுதியிருக்காங்க. அக்கான்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு நெருக்கமாக தான் இருக்கு இல்லையா? அந்த சகோதரிக்கு என்னுடைய துவாக்கள். நிச்சயமாக இந்த சமூகமும் உலகமும் அப்படி தான் இருக்குது. சுயநலம் சார்ந்து தான் பெரும்பான்மையும் இருக்குது. அப்போ நிச்சயமாக என்ன சொல்கிறது, அந்த உறவுகள் அப்படிங்கிறது நிறைய சமயத்தில் நம் உள்ளத்தை குத்தி கிழிக்கக்கூடிய வலிகளை அதிகமாக தரதான் செய்யுது. நிறைய துவாக்களோடு கடந்து போவோம். இங்கே அல்லாஹ்வை நெருங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை தரட்டும். எது உண்மையான உறவு அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்க தெரியணும். எது உண்மையான உறவு, அந்த உண்மையான உறவை பற்றி கொண்டு நம்ம எப்படி ஓட போகிறோம்? அல்லாஹ்வுக்கான பாதையில தான் உண்மையான உறவுகள் இருக்க முடியும். அல்லாஹ்வுக்கான பாதையில் இருக்கக்கூடிய உண்மையான உறவுகள் நிச்சயமாக நம்மளை நோவினை செய்ய மாட்டாங்க. இப்போ அல்லாஹ்வுக்கான உறவுகளை தேர்ந்தெடுக்க பழகணும். அப்படி பழகும்போது நிச்சயமாக நாம் பாக்கியசாலிகளாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த 30 நாளில் குரான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 நாளில் குரான் முடிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த வாய்ப்பையும் பாக்கியத்தையும் தரட்டும். ஆனால் 30 நாளில் குரானுக்கான விளக்கத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க. லேட்டானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக 30 வருஷத்துக்குள்ளேயாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை 30 வருஷத்துலேயும் நான் குரான் படிச்சுட்ருக்கேன், ஆனால் 30 வருஷமாக எனக்கு குரானோட விளக்கம் தெரியாது அப்படின்னா, குரான்லேயே வருது என் கை சேதமே அப்படின்னு, ஏடு சுமந்த கழுதைகள் அப்படின்னு. அதனால் குரானுடைய விளக்கத்தை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால் அவசர அவசரமாக முடிக்கணுங்கிறது நியத்தில் அதனுடைய விளக்கம் தெரிஞ்சு அதனுடைய வெளிச்சம் நமக்கு கிடைக்க பெற்று அதனுடைய வெளிச்சம் நமக்கு பயனளிக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், your videos gives lots of knowledge. Love you loads for sake of Allah. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கல்புல இருக்கிற கவலைகளை தஹஜுத் தொழுகை மூலம் நிம்மதி கிடைத்தது மேடம். எங்க கிட்ட மணி கிடையாது, ஆனால் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு ரொம்ப ஆசை மேடம். அல்லாஹ் அதுக்கான ரஹ்மத்தை தரணும். மாஷா அல்லாஹ். இங்கிலீஷில் இருக்கிறத அந்த தமிழ் இங்கிலீஷ் தங்கிலீஷை வந்து படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை தஹஜுத் தொழுகையின் மூலம் நாங்கள் நீக்க பெற்றோம். இதுக்கு பேர் தான் குப்பையை அகற்றுவது. தஹஜுத் மாதிரியான ஒரு அருமையான டூல். அல்லாஹ் நம்மோடு பேச நினைக்கிற அவங்கள தான் தேர்ந்தெடுத்து தஹஜுத்துக்கு வந்து பாக்கியத்தை தர்றான் அப்படின்னு சொல்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனது உள்ளம் தூய்மை அடைந்துள்ளது. மேலும் வரக்கூடிய காலங்களிலும் எனது உள்ளம் தூய்மையடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மாஷா அல்லாஹ். படிக்கும்போதே அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்குது. என்னுடைய உள்ளம் தூய்மை அடைந்துள்ளதுன்னு நம்ம நினைக்கிறோமே, அதுவே வந்து ஒரு பெரிய நோட்டிஃபிகேஷன் நம்ம அல்லாஹ்வை நெருங்க விரும்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தக்வாவை மனதில் ஏற்றினேன். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். ஒருத்தவங்க குறை பேசியிருக்காங்க, ஆனால் அதை படிக்கலாமா வேணாமான்னு தெரியல. அவங்களோட கணவரை பற்றி பேசியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் பேச்சு எதுவும் கேட்க மாட்டார். இன்னும் என்னவென்று நான் பிள்ளைங்களை சரியான முறையில் நான் வளர்க்கலன்னு என்ன குறை சொல்கிறாரு அப்படின்னு, பெருமைக்காக அவர் வேலைகள் செய்கிறாரு, வீட்டுக்காக எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நம்ம துவா செய்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிறர் எங்களை காயப்படுத்தியதை நினைத்து வருந்துவதை நிறுத்தி அவர்கள் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் இறைவனின் மன்னிப்பு மற்றும் திருப்தியை நாடி அதிலிருந்து வெளியே வர 4 ஆண்டுகள் முயற்சித்து இந்த 4 ஆண்டு உள்ளத்தை உடைத்த வார்த்தைகள் என்னும் குப்பையை தூக்கி போட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இறைவனின் நாட்டமின்றி எதுவும் நடக்காது. அப்ப கடினமான வார்த்தைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு 4 வருஷம் ஆயிருக்கு. 4 வருஷத்துலயாவது வெளியே வந்தீங்களே அப்படின்னு நான் சந்தோஷப்படுறேன். சில பேர் 40 வருஷம் ஆனாலும் அதுலேருந்து வெளியே வர முடியாம அந்த வடுக்கள்லேயே வாழ்ற கொடுமையை நான் பார்த்துருக்கேன். இறைவனை சார்ந்து விட்டால், இறைவனை தேர்ந்தெடுத்து விட்டால், இறை நேசமே நபி நேசமே என்று தேர்ந்தெடுத்து விட்டால் நிச்சயமா நம்ம அதுலேருந்து ரொம்ப சீக்கிரமே வெளியே வர முடியும் அப்படிங்கிறதா நம்மளோட அனுபவமும் கூட. இறைவன் அந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் தரட்டும். மற்றபடி அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்ததுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கெட்ட சிந்தனைகளை களை எடுத்து தௌபாக்களோடு 10வது நோன்பு. மாஷா அல்லாஹ். கெட்ட சிந்தனைகளை களை எடுத்துட்டோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய வெற்றி. மனுஷன் அதுக்குள்ளதான் சிக்கி தவிக்கிறான். கெட்ட சிந்தனைகள் அப்படிங்கிறதுல நிறைய பாவ மன்னிப்பும் கெட்ட சிந்தனைகளெல்லாம் களை எடுக்கிறதும் அப்படிங்கிறது ஒரு நோன்பினுடைய பேஸ் கோர் அஸ்திவாரம்னு சொல்லலாம். வெற்றி அடைந்து விட்டீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள அக்கா, நீங்கள் செய்யும் சேவைகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். மற்றவர்களைப் போல் அதிகமாக தர்மம் செய்ய செல்வம் இல்லை என்றாலும் உடல் உழைப்பை கொண்டாவது பிறருக்கு உதவி செய்ய எப்போதும் முயல்வேன். வறுமையின் காரணமாக என் சிறிய 3 குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் பற்றி அதிகமாக கவலையில் இருந்தேன். ஆனால் அவர்களின் எதிர்காலம் என்னுடைய ரப்பின் கரத்தில் உள்ளது என்று என்னுடைய உள்ளம் நிம்மதி அடைந்தது. அவர்களுக்காக என் இறைவனிடத்தில் என்னுடைய உறுதியான பிரார்த்தனை மட்டுமே என் சேமிப்பாக இருக்கிறது. எதிர்காலம் பற்றிய கவலைகள் என்னும் குப்பையை நான் என் உள்ளத்திலிருந்து தூக்கி எறிந்து விட்டேன் அக்கா. கேட்கறதுக்கே எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது தெரியுமா? அந்த சகோதரருடைய, சகோதரரா சகோதரியா, சகோதரருடைய அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஐடியா பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. பிள்ளைகள் வருங்காலம், பிள்ளைகளை கொடுத்த இறைவன் அனைத்துக்கும் பொறுப்பேற்பவன். இப்ராஹிம் நபி அவங்கள நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டப்ப அவங்க கேட்ட துவா என்ன? பொறுப்பேற்றுக் கொள்வதில் சிறந்தவன் நீயே, உன்னிடத்துல பொறுப்பு ஒப்படைக்கிறேன். அப்போ அவ்வளோ பெரிய நெருப்பு குண்டத்தையே குளிர்ச்சியாக ஆக்கி தர வல்லமை பெற்ற இறைவன் நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் மாத்துறது ஒரு விஷயமா? அதனால அதை பொறுப்பேற்றுக் கொள்வதில் சிறந்தவன் நீயேன்னு நீங்கள் முடிவெடுத்த வரைக்கும் அந்த அந்த தெளிவை இறைவன் உங்களுக்கு தந்துட்டான்ல, இனி உங்களிடத்திலிருந்து நிம்மதி யாரும் பறிக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதம் சந்தோஷம் இருக்கு, மனசுகள் கவலைகள் எல்லாம் போயிருக்கு, அது எனக்கு தெரியுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
பொறுமையாக இருக்கணும். மனதில் குப்பை சேராமல் இருக்கணும்னா பொறுமையாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அழகிய பொறுமை. அந்த பிரச்சனை வர்ற நேரத்தில் புலம்பாமல் வெடிக்காமல் பொறுமையாக இருக்கிறதுங்கிறது அழகிய பொறுமை. இறைவன் நம்ம எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை தரட்டும். அல்ஹம்துலில்லாஹ். Being truthful hereafter to everyone இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு ஒருத்தரங்க எழுதியிருக்காங்க. எல்லாருக்கும், ஒவ்வொருத்தருக்கும், நம்மளை சுற்றி இருக்க ஒவ்வொருத்தருக்கும் நம்ம உண்மையாக இருப்போம், உண்மையாக இருப்போம், பொய் பேசாமல் இருப்போம் அப்படிங்கிறது இருக்கிறதுலே ஆகச்சிறந்த இபாதத். சத்தியத்தோடு இருக்கிறது, வாய்மையே பேசுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கிடைக்க பெற்றவர்கள் பாக்கியசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இறைவன் அந்த பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தரட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நான் இன்னும் அந்த குப்பையை வெளியே போட முடியாமல் இருக்கேன் சிஸ்டர். எனக்கு புரியுது அது குப்பைதான்னு. அல்லாஹ்விடம் அழுது கேட்கிறேன், எனக்கு மன அமைதியை கொடு என்று. அல்லாஹ் எனக்கு தருகிறான், ஆனால் இப்லீஸ் ஆட்டம் காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க சிஸ்டர், என் மனம் அமைதி பெற. உங்கள் பதிலுக்காக வெயிட் பண்றேன் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக துவா செய்கிறோம். இப்லீஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அல்லாஹ் கிட்டேயே சண்டை போட்டுட்டு சவால் போட்டுட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ நம்மெல்லாம் ஏமாத்துறோம் இல்லை? எதை கொண்டு இதில் நம்ம வெற்றி அடைய முடியும், இப்லீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னா கம்ப்ளீட்டாக அல்லாட்ட சரண்டர் ஆகிறதன் மூலமாக தான். நீங்கள் ஏதோ மனசுல இருந்து குப்பையை வெளியே போட முடியாமல் இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ அது குப்பைன்னு புரியுது உங்களுக்கு அப்படின்னா அந்த இடத்துல தான் சுயநலம் அப்படிங்கிற ஒன்று ஏதோ ஒன்று உங்களுக்கு அது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு மிட்டாயாக இருக்கலாம், வளரிளம் பிள்ளைகளுக்கு, டீனேஜ் பிள்ளைகளுக்கு காதலாக இருக்கலாம், அல்லது வளர்ந்த பிறகு சொத்து, கடன் பிரச்சனைகள், பணம் அந்த மாதிரியான விஷயங்களா இருக்கலாம், ஸ்டேட்டஸ், கௌரவம் அந்த மாதிரி விஷயங்களா இருக்கலாம். எந்த வயசுக்காரங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அது குப்பைன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, அது நோவினை தான் தரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியுது முன்கூட்டியே அப்படின்னா யோசிக்காம அதை தூக்கி எறிங்க. அதுல தடுமாற்றம் பிரச்சனை வருதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடியது என்ன தெரியுமா? சுயநலம். எந்த இடத்துலையும் இந்த இம்மையினுடைய அலங்காரத்தை பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. மறுமையை நினைச்சு பாருங்க, நரகத்தை நினைச்சு பாருங்க, இதெல்லாத்தையும் தூர தூக்கி போட்டுருவீங்க. அப்போ உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்க வேண்டியது நபிகளாரினுடைய தியாக வாழ்க்கை. அதை நினைச்சு பாருங்க. உங்களுக்கு நேர்வழி கிடைக்கணும், உங்களுக்கு இஸ்லாம் கிடைக்கணும், நீங்க சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக அடி வயிற்றுல பசியை அடக்கிறதுக்கு ஈர துணியை கட்டிக்கிட்டு ரெண்டு கல்லை கட்டிக்கிட்டு அகழ்போரில் தோண்டுனாங்களே, எத்தனையோ நாள் பசித்திருந்தாங்களே, இன்னைக்கு என்னம்மா வீட்டில் இருக்கு, ஒன்றும் இல்லையா, அப்போ நோன்பு வச்சிருவோம் அப்படின்று வாழ்ந்த ஒரு தலைவர் உங்களுக்காகத்தான் அவ்வளவு தியாகங்களை செய்தார்னு யோசிச்சு பாருங்க. கண்ணு முன்னாடி குப்பையை தூர தூக்கி போடுவீங்க, இம்மிடியட்டாக தூக்கி போடுவீங்க. அந்த மேஜிக் நடக்கும். இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். அல்ஹம்துலில்லாஹ், ட்ரை பண்ணுங்க. மாஷா அல்லாஹ், கண்டிப்பாக துவா செய்கிறோம் உங்களுக்காக. நீங்கள் வெயிட் பண்ணுறதாக சொன்ன என்னுடைய பதிலை நான் பதிவு செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். This much years I fast, but I can't able to keep my fasting soulfully due to some indigestion, heartburn, headaches throughout the day. But this year, Alhamdulillah, my fasting is going smoothly. I can able to manage and no digestion issues. At the signal of high iman I felt. Inshallah, will continue rest of the Ramadan with the grace of Allah. May Allah accept everyone's amal and fast and istighfar and give the highest Jannah. Ameen. நான் வந்து முத முதல்ல நோன்பு வைக்கும் போது அப்போ எனக்கு அல்சர் இஷ்யூஸ் நிறையா இருந்துச்சு. அப்போ நெஞ்செரிச்சல் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து கண்டிப்பாக வயிறு வலிக்க போகுது, ரொம்ப கஷ்டம் அப்படி தான் நினச்சேன். ஏன்னா அப்போல்லாம் வந்து பேன் 40ஓடய சுற்றிட்டு இருப்பேன் அந்த மாத்திரையோட. அப்படி இருந்த காலகட்டம். ஆனால் நோன்பு 1, 2, 3, 30 சுபஹானல்லாஹ், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அந்த நோன்புகளை அனுசரிக்க முடிந்தது. இஸ்லாத்தை நோக்கி நகர முடிந்தது. என்னுடைய முதல் நோன்பு எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். இறைவன் நாடினால் நிச்சயமாக நமக்கு எல்லாத்தையும் தந்துட போகிறான். அதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் டெஸ்ட் பண்ணி பார்ப்பான், உள்ள தூய்மை இருக்கா அப்படின்னு. அந்த உள்ள தூய்மையோடு அணுகுவோம், நிச்சயமாக வெற்றி அடைவோம். அதுதான் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வீண் விரயம் செய்வதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடியிருக்கேன், வெற்றி அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. ரொம்ப அழகான விஷயம், வீண் விரயம் செய்வதிலிருந்து. ஏன்னா வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் அப்படின்னு குரான்ல அல்லாஹ்வே சொல்கிறான். உள்ளத்தில் உள்ள கெட்ட சிந்தனைகளை தூக்கி போட்டிருக்கேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். மனக்கவலைகளை தூக்கி எறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனக்கவலைகளை தூக்கி எறிந்திருக்கேன்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. பிறர் எங்களை காயப்படுத்தியதை நினைத்து வருந்துவதை நிறுத்தி அவர்கள் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் இறைவனுடைய மன்னிப்பு மற்றும் திருப்தியை நாடி அதிலிருந்து வெளிவர முயற்சி செஞ்சிருக்கோம் அப்படின்னு இரண்டு தளங்கள்லையுமே அதே ஆன்சரை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். இப்படி ஒவ்வொரு தளத்திலையுமே ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப அழகாக தான் பதில் சொல்லியிருக்காங்க. அப்படி நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. போனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். மற்ற கமெண்ட்ஸ்களுக்கெல்லாம் மெசேஜில் பதில் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு நெகட்டிவிட்டியிலேருந்து வெளிவர்றதுக்கான முயற்சியில தான் இருக்கும். கவலையிலிருந்து வெளிவரதுக்கான முயற்சியில தான் இருக்கும். பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கான முயற்சியில தான் இருக்கும். அப்படி எந்த விதமான நெகட்டிவிட்டியிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் ஒரே ஒரு விஷயம்தான், மறுமையை கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். அங்கே போய் நரகத்தில் நம்மளை அல்லாஹ் போட்டுட்டா என்ன செய்யறது? அஸ்தக்ஃபிருல்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகத்தின் வாடை கூட இல்லாமல் நம்மளை பாதுகாக்கணும். இறை நேசர்கள் பயப்படவும் மாட்டாங்களும் கவலைப்படவும் மாட்டாங்களும் நம்ம படிச்சிருக்கோமே. அப்போ நம்மளும் பயமும் கவலையும் இல்லாமல் இருக்கிறதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அதெல்லாம் தாண்டி நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நினச்சி பாருங்க. அப்படி நினச்சி பார்க்கும்போது, அப்படி உங்களுக்கு வாழ்க்கை வரலாறு தெரியலன்னா தயவு செய்து படிங்க, தயவு செய்து முழுசாக படிங்க. அப்படி ரசூலுல்லாவினுடைய தியாகங்களை நினச்சி பார்க்கும்போது எப்பேற்பட்ட உள்ளமும் கருணையால் நிறையும் இறைவன் நாடினான். இறைவன் அவங்களை பாதுகாக்கணும்னு நாடிட்டான் அப்படின்னா நம்முடைய நபிகளாரை பற்றிய தியாகங்களை நமக்கு அல்லாஹ் கற்பிச்சு தருவான். அப்படி கற்பிச்சு தந்து நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திட்டா அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும்? உள்ளத்தில் எந்த குப்பையும் இருக்காது, எந்த கவலையும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் அந்த பாக்கியம் எல்லாருக்கும் நிறைவாக கிடைக்க நான் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.